ஸோ பிக்பாஸ் நேற்று எபிசோடில் ஒரு நபர் பேசின அனைத்து பாயிண்ட்டுகளுமே எபிசோடில் கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருக்காங்கன்னு. ஏன்னா அதை டெலிகாஸ்ட் பண்ணால் அந்த பையன் எபிசோடில் ஸ்கோர் பண்ணிடுவான், அவன் எந்த ஒரு இடத்துலையுமே பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணக்கூடாது, மக்கள் இடத்துல போய் சென்றே கூடாது அப்படின்றத தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உடைக்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்கும் அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்க்கணுங்க அப்படின்றது கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போட்டுருங்க. ஓகே, நேற்று எபிசோடில் ரயான் வந்து பயங்கரமான கிளாப்ஸ் வந்துச்சு நான் சொல்லியிருந்தேன். கிளாப்ஸ் வந்திருக்கு, அது எல்லாமே கட் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து பயங்கரமான பாயிண்ட்லாம் போட்டு அருணோட முகத்திலேயே கிழித்து விட்டுருக்கான். பல பேரை வந்து வச்சு செஞ்சிருக்கான். அது எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணி எபிசோடில் தூக்கியிருக்கானுங்க. ஒரு இடத்துலையுமே அதை காட்டலை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரயானை கலாய்ப்பார்ல அந்த ஒரு சீன், அதில் குறிப்பாக வந்து அவன் தலையை சீவிட்டு இருப்பான் போல ஏதோ ஒன்று. அதில் வந்து இவ கியூட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டார்டிங்லேயே ஒரு இனிஷியல் செக்மெண்ட் வரும்ல, அந்த கலாய் மோடு நடந்திருக்கும். அதோட ஃபுல் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துட்டாங்க, கொஞ்சம் தான் காமிச்சாங்கன்ற தகவல். அது ஒரு பக்கம். ஓகே, அது ஒரு ஃபன்னி செக்மெண்ட் தான், அந்த இடத்துல நல்லா இருந்திருக்கும் அந்த செக்மெண்ட்னு சொல்லி தகவல் வருது, அதை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டாப் எயிட்டில் யார் டிசர்விங் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அன்டிசர்விங் டிசர்விங் எல்லாம் ஒரு டாபிக் இருக்குல்ல, அந்த ஒரு டாபிக் வந்து டிஸ்கஷன் வந்திருக்கு. ஓகே, அதில் ரயான் வந்து வேற லெவலாக பேசியிருக்கா போல. எப்படி வேற லெவல் அந்த டாப் எயிட்ல டிசர்விங் இல்லாதன்றதை அடி பின்னி பேடல் எடுத்திருக்காரு. அது பேசினதுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் தரப்புல இருந்து உச்சகட்ட கைத்தட்டல் வந்திருக்கு. ராயன் பேசினதுக்கு அப்புறம் விஜய் சேதுபதியே பாராட்டியிருக்கார். ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஏகப்பட்ட கைத்தட்டல்லாம் வந்திருக்கு. அது எல்லாமே கட் பண்ணி தூக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு போட்டு பொழந்திருக்கான். அது பொழந்தது யாரா இருக்கும்னா மேபி விஜய் டிவி, அந்த டிவி மெம்பர்ஸ்ல சேனலுக்கு ஒரு இம்பார்ட் இம்பார்ட்டண்ட்டாக ப்ரிஃபரன்ஸ் வைக்கிற நபர்களில் ஒருவராக இருந்திருப்பார். அதனால கட் பண்ணி கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகே, மேபி விஷாலா இருக்கலாம், தர்ஷிகாவா இருக்கலாம், இவங்கெல்லாம் வச்சு செஞ்சிருப்பான் போல. அதனால அழகாக அந்த இடத்துல கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. ரெண்டாவது இன்சிடென்ட். ஓகே, மூணாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அருண் அருணை பற்றி பேசும்போது அருணோட டாபிக் வந்துச்சுல்ல. ஸோ அந்த அருண் வந்து இப்படி சொல்றாருல, அந்த ஸ்கில்டு லேபர் அந்த டாபிக் வந்துச்சுல, அதில் சார் அருணுக்கு சுத்தமாக அக்செப்டன்ஸ் இல்லை சார் அப்படின்றத ஓப்பனாக அடிச்சிருக்கான். அதில் எழுந்தவொடனே ஓப்பனாக அடிச்சது ராயன் தான். அக்செப்டன்ஸ் இல்லை சார், அவர் அப்படி ஒரு வேளை அவர் அதையும் மீறி அக்செப்ட் பண்ணாலோ, எப்படி ஒரு வேளை அதையும் மீறி அக்செப்ட் பண்ணாலோ அவர் அது சரி, ஓகே சரி அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரி நான் பண்ண தப்பு தான் அப்படின்றத ஒத்துப்பார் சார். ஆனால் ஆப்போசிட்ல இருக்கவும் பண்ணதும் தப்பு தான், கரெக்டு தான், அந்த ஸ்டாண்டில் தான் இருப்பார். ஸோ நான் பண்ண தப்பு தான், அவனும் பண்ண தப்பு, நான் பண்ணது சரினா அவன் பண்ணது சரி. ஒன்று இப்படி பண்ணுவார் சார், அக்செப்டே பண்ண மாட்டார். பண்ணணும்னா அவனையும் தப்புன்ற மாதிரி சொல்ல வைப்பார் சார்ன்ற மாதிரி அருணோட முகத்தெரிய கிழித்து தொங்க விட்டார் ராயன். அதுக்கும் பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கு, பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இது மூணு இன்சிடென்ட், வீக்கெண்ட் எபிசோட்லேயே மூணு இன்சிடென்ட் கட் பண்ணி தூக்கியிருக்காங்கன்னா ஒன் ஹவர் எபிசோட்ல எத்தனை இடங்கள்ல பேசியிருந்தான் தெரியுமா அந்த பையன்? இந்த வாரம் ரயான் பேசின, ரயான் இல்லை, ரயான் வந்ததுலேருந்து பல சென்சிபிளான பாயிண்ட் வருது. அடி நெத்திக்கு நெத்தி அடிக்கிறான், பாயிண்ட் எல்லாமே பயங்கரமா இருக்கு. அது எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அவன் ஒண்ணுமே பேசாத அப்பாவி மாதிரி, இந்த கேம்ல ஒண்ணுமே இல்லாத ஆள் மாதிரி ஒன் ஹவர் எபிசோட்லையும் வீக்கெண்ட் எபிசோட்லையும் ப்ரொஜெக்ஷன் ட்ரை பண்றாங்க. எதுவுமே பண்ணாத நபர்களுக்கு இந்த ராணுவுக்கெல்லாம் ஸ்கிரீன் பேஸ் கொடுத்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. அப்படி ராணுவோட கண்டென்ட் வருது. இப்போ எல்லாத்தையுமே தெளிவா பேசக்கூடிய, தெளிவா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பர்சனோட கண்டென்ட்டை கட் பண்ணி எடுக்க காரணம் என்ன அப்படின்றது தான் உங்களோட கேள்வியா இருக்கும் இருக்கும். எனக்கு புரியுது அது என்ன காரணம்ன்றது. ஏன்னா அந்த பையன் இந்த பாயிண்ட்லாம் போட்டாங்கன்னா ஹெவி ஸ்கோரிங் வரும். ஹெவி ஸ்கோரிங் யாருக்கு எதிராக வருதுன்றதான் முக்கியம். அருணுக்கு எதிராக பேசுறான், அருணுக்கு எதிராக பேசுறது வேலிட் பாயிண்டா இருக்கு, இது அருணுக்கு டேமேஜ் ஆகும் தெரிஞ்சு இது கட் பண்றாங்க. அப்படி பேசினா ராயனுக்கு ஸ்கோரிங் ஏறணுன்றது ராயனை ஸ்டாப் பண்றாங்க. அதுக்கப்புறம் யாரு விஷாலை பத்தி பேசியிருப்பான், தர்ஷிகாவை பத்தி பேசினதால அதையும் கட் பண்ணி தூக்கிட்டு இதுலயும் ஸ்கோரிங் ஏறிடும் அப்படின்றதால அதையும் தாக்கிட்டாங்க. இது ரெண்டு. அடுத்து வீக் டேஸ்லயும் அவன் பேசுற பாயிண்ட், தீபக் எதிராக பாயிண்ட் பேசினான், பல பேருக்கு எதிராக பாயிண்ட்டை பேசி அடி போட்டு பொழந்து எடுத்தான். அது எல்லாமே கட் பண்ணப்படுது. அதில் குறிப்பா அந்த திருட்டு கும்பல் கேங்கை வந்து கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்றான், இவன் எப்படியும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்ற நிகழ்வுகளால் அது எதையுமே வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதான். அந்த அளவுக்கு சென்சிபிளா அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் கிளியரா போறான். ஏன் ஜெஃப்ரி அனலைஸ் பண்ண விதம் கூட டாப் நாச்சா இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை தூக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ரயான் இந்த பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியே தூக்கணும். ஏன்னா அவனை இதெல்லாம் காமிச்சா அவன் வந்து வேற லெவல் முன்னேறிடுவான் டாப் எயிட்டுக்கு. நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் முது இவனும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் இருந்தாலும் இவனை ப்ரிஃபரன்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் ஹெவியா இருக்கு. அன்ஷிதாவோ விஜய் விஷாலோ, தீபக் தான் முதல் லிஸ்ட்ல இருக்காரு, அருணோ விஜய் விஷாலோ இவங்கெல்லாம் நல்ல ரீதியில தெரியணும். அப்ப இவனோட பாசிட்டிவ்ஸ்லாம் டம்மி ஆக்கி உட்கார வச்சு இவங்கள ஒரு இடத்துல இப்போ இது பண்ணிக்கலாம். இவனை வீக்கர் ஆயிட்டு இப்போ ஒரு வேளை இந்த கேங்ல இருக்கவங்க யாராவது எலிமினேஷன் வந்து மாற்ற முயற்சி வந்தா அந்த டைம்ல ராயன் நாமினேஷன்ல இருந்தான்னு வச்சுக்கோ, ராயனை தூக்கிடலான்ற மாதிரி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பலிகாடா, ஸோ பலி ஆடு அப்படின்றது ராயனை பலியாடா தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவன் பண்றது நல்லதெல்லாம் மறைச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு ஆள் யாராவது டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க, அவங்க எலிமினேஷன் தரப்புல இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பலியாடு இருக்குல்ல, இந்த பலியாடை கொடுத்து அவங்களுக்கு தேவையான ஒரு ப்ராடக்டை சேவ் பண்றதுக்கான முயற்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது மிக மிக விரைவில் உங்களுக்கு அமல்படுத்தப்படும், அதை நீங்க எதிர்பார்க்கலாம். இது நேற்று எபிசோடு அப்பட்டமா நடந்திருக்கு, அதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா ஒருத்தன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவனை கட் பண்ணி தூக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப அநிய அன்ஃபேர் ஃபார் that contestants அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒண்ணுமே பண்ணாதவனை வந்து ஹைலைட் லைன் லைட் எடுத்துட்டு வரதுக்கு நீங்க என்ன முயற்சி பண்றீங்கன்றது தெரியுது. ஸோ இது வந்து ஷோவை கரெக்டாக நியாயமான ரீதியில் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேவரிசமாக எடுத்துகிட்டு போகிறது வெரி வெரி ஒஸ்ட்டுன்னு சொல்லி வீடியோ முடிக்கிறேன். Bye guys.